அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அது என்னமாம் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மணி பன்னெண்டாகவே போவதில்லை நான் படுக்க ஆகும் அட ரெண்டு மூணு நாளாக இப்படி தான் லேட்டாக லேட்டாக படுக்கிறீங்க என்னாச்சும் உங்களுக்கு எனக்கு ஒன்றும் ஆகலடி நீ போய் படு போ கதவை நல்லா தாப்பாக போட்டுக்கோ அட இப்போ மனுஷனுக்கு என்னாச்சு நல்லதானே இருந்தாரு இல்லை தேவன் ஒரு வழியை பொண்டாட்டிய தூங்க வச்சாச்சு நாம வாங்கி வச்சிருக்கிற கொலுசை எடுத்து நம்ம காலில் மாட்டுவோம் ஃபியூ மூமெண்ட்ஸ் லை ரெண்டு கால்லையும் கொலுசை மாட்டியாச்சு நடந்து பார்ப்போம் ஆஹா சல் சல்னு சத்தம் பேய் வர மாதிரியே இருக்குது ஐயா இப்படியே நடந்த அவன் வீட்டை ஒரு ரவுண்டு வந்தால் அலறி அடித்து மாட்டான் கண்டிப்பாக திரிச்சு ஓடத்தான் போகிறான் அதை நான் என் ரெண்டு கண்ணால் பார்க்கத்தான் போகிறேன் என்னது படிக்கட்டு தரும் குடும்பம் இருக்குது நேரப்ப கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தணுன்னு வெளியேட்டை கூட போடாமல் இருக்கான் ஐயா எடரி கெட்டரி விழுந்தா அவளை தான் எலும்பெல்லாம் நொறுங்கி போயிடும் பார்த்து சூதானமாக ஏறணும் கொலு ஆஹா கேக்குது நாம தான் போட்டிருக்கோம் ஆஹா நாமளே பயப்படுறோம்னா கண்டிப்பா அவனும் பயந்துருவான் மாடிக்கு வந்தாச்சு என்ன இருட்டு இருட்டு என்ன அப்படியே நடந்து ஒரு ரவுண்டு வருவோம் என்ன அது ரெண்டு ரவுண்டு வந்துட்டோம் எந்த ரியாக்சனுமே காணமய்யா ஒருவேளை ஃபுல்லாக மப்பாயி மட்டையாயிட்டானோ ஆஹா நம்ம நேரம் இப்படியா இருக்கணும் சரி அடுத்து இன்னொரு ரவுண்டு வேகமாக வருவோம் என்னது கொலுசு சத்தம் கேட்குது யாரோ நடந்து வர்ற மாதிரி இருக்குது இந்த நேரத்தில் எந்த லேடி கொலுசு போட்டுட்டு நம்மளை தேடி வருது ரெண்டு மூணு நாளாக கதவு தொற்ற சத்தம் இன்னைக்கு கொலுசு சத்தம் போய் தான் பார்ப்போமே யாரது இந்த நேரத்தில்

என்ன உருளை உருளையாக இருட்டில் எவ்வளோ படிக்கட்டு கட்டுனது நம்ம தானே அதில் நம்மளே உருந்துட்டோமையா அப்பா என்னது மூக்கில் செவப்பாக ஏதோ வருது ஆஹா ரத்தம் என்னது பல்லெல்லாம் ஆடுது என்னது கதவை துறந்து எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு யாருமே இல்லை யார் கொலுசு போட்டுட்டு வந்திருப்பா ஒருவேளை கல்யாணிக்கு வாங்க வேண்டிய கொலுசை நினச்சிக்கிட்டே இருந்ததுனால கொலுசு சத்தம் கேட்டிருக்கோ பிரம்மையாக இருக்கும் ஆஹா நல்ல வேலை நாம் படிக்கட்டில் உருண்டு புரண்டு இப்படி மூக்கை உடைச்சிட்டு வந்ததை நம்ம பொண்டாட்டி பார்க்கல